காலங்காத்தாலேயே எழும்பி எல்லா வேலையும் செய்துட்டு வர்றதுக்கே கடுப்பா இருக்கு உமா.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் தான். நான் காலையில் எழும்பி சமையலெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அவையெல்லாம் ஆஃபீஸு கிளம்பிட்டாவ, பிள்ளையும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் உமா, நானும் என்ன எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு எடுத்துகிட்டு தான் வந்தேன். என் மாமியார் ரேஷன் கடைக்கு ஏதோ போகுதாம், அதான் சரி போயிட்டு வரட்டு, சும்மா வீட்டில் நடந்தாலும் ஏதாச்சும் கிளம்பிட்டு கிடக்கான், சரி போனால் போட்டுன்னு சொல்லிட்டு நான் அந்த இங்கே வந்தேன்.
ஓ அப்படியா? ஆமாம், வசந்தியை பார்த்தியா?
இல்லையே, ஏன்?
இப்போதான் அங்கே போனேன். போய்கிட்டு ஒரு காப்பி எடுத்து போடுன்னு சொன்னா கூட சீனி இல்லைன்னு சொல்லிட்டு சமாளிக்க பாரு.
அது அப்படிதானே உமா, அது தெரிஞ்ச விஷயம்தானே.
ஆனால் என் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டான்னு நினச்சிக்க, அடுப்பங்கரையோர போய் பாப்பா. என்ன இருக்கு என்ன இல்லை, ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு எல்லாம் பாப்பா. அவ வீட்டு அடுப்பங்கரை போனாலே மூஞ்சி மாறிடும்.
நாலு முடி அப்படிதான். கேட்கணும்னு நினைச்சேன் உமா, மறந்துட்டேன். ராணியை கிளப்பிலே கிளம்பிட்டாவ்ளா?
ஆமாம் சின்ன பொண்ணு, சங்கீதாவும் மோனிஷாவும் இப்போதான் போனதை பார்த்தேன். ஏன்?
நேத்தைக்கு நம்ம வரும்போது ஃபோன் பண்ணி கருப்பு கலர் சாரி கேட்டாவ இல்லையா? கடையில் வாங்க முடியல இல்லையா நம்மளால, அதில் என் சாரியை தான் கொடுத்தேன் பார்த்துக்க. பாத்தியா நல்லா இருக்கா?
ஓ நீ தான் கொடுத்தியா? நல்லா இருந்துச்சு சின்ன பொண்ணு சாரி, அழகா இருக்கு பார்த்துக்க. அந்த பிள்ளை அழகா தான் கட்டிட்டு போகுது.
இது கல்யாணம் முடிஞ்சு புதுசில் வெளியே கூட்டிகிட்டு போனவ. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சாரி தான் நான் தான் எடுத்தேன். இதை எடுத்ததுக்கு என் மாமியார்கிட்ட வாங்கியிருக்க திட்டுனா.
ஏன்?
முதல் முதல்ல எடுக்கிறத கருப்பு கலராக எடுப்பான்னுட்டு களை திட்டிட்டு கிடந்துச்சு. அதனால் அந்த சாரி என் ரொம்ப ஃபேவரேட் பார்த்துக்க.
எப்படிதான் இந்த மாதிரிலாம் செலக்ட் பண்றாளோனே தெரியல.
என்ன நாலு வந்துக்கிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு நிற்கிறிய?
சின்ன பொண்ணு, நேற்று நம்ம வரும்போது ராணியக்கா என்ன சொன்னாவ? கருப்பு கலர் சாரி எடுக்க முடியல அப்படி இப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தாவ. ஆமா, இப்ப அதுக்கு ஏன் இதுல தானே இழுவை இருந்தா, கண்ணை மூடிக்கிட்டா இருந்தா. ராணியக்கால உமா கருப்பு கலர் சாரி உடுத்துட்டு போற பாக்கலையா? பார்த்தோம், அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பாத்தியா, ராத்திரியோட ராத்திரியா எடுத்து பிளவுஸும் தையல் பண்ணி எடுத்துட்டு போட்டுட்டு போகுதே. சாரி என்ன அழகு போல இருக்கு. எப்படி ஒரு 5000 இருக்காது?
இருக்காதுக்கா.
ஏய் போ. அப்புறம் நான் எல்லாம் சாரியை பார்த்தாலே எவ்வளோ தூரத்தில் பார்த்தாலும் கரெக்டாக ரேட்டை சொல்லிடுவேன். அந்த சாரி கூடி போனால் 5000, 5500 கண்டிப்பாக இருக்கும்.
இல்லைக்கா, 2750 தான் அந்த சாரி.
ஆமாம், அவிய சொன்னபடி வர நம்புவா. போன அப்புறம் என்னை பார்த்தா தெரியாதா? அது கண்டிப்பாக அவ்வளோ ரேட் இருக்குன்னு சொல்லி இல்லையா? எங்கேருந்து தான் எடுப்பா அவ்வளோம்மா? என்னென்ன மாடலில் எடுத்துட்டு இருக்காவ? ஆ பாரா, அந்த குட்டி சாரி கட்டினா பெரிய பிள்ளை மாதிரில இருக்கு.
சரி இப்போ ஏன் விட்டு தொலைங்க.
இல்லை சின்ன பொண்ணு, சாரி இல்லை சாரி இல்லைன்னு சொல்லுவாவ. பாரா, இந்த மாதிரிப்பட்ட மாடல்லாம் எப்படிதான் பார்த்தடிக்க அவ்வளோ? எல்லார்ட்டையும் பணம் பட்டி பட்டியா வச்சிருக்காவ. நம்மள மாதிரியா எல்லாரும் இருப்பாளோ சொல்லலாம். ஏ விடுங்க, அதான் சொல்லியா இல்லையா? அவிய அவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுத்திருக்க மாட்டாவே என்ன நீ அப்படி எடுத்தாலே என்ன, விடுங்க. இல்லைன்னா இழுவ பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு. சாரி பத்தி அழகா இருக்கு இல்லையா? சரி விடுங்க, அந்த பிள்ளை வளர்ற பிள்ளை கட்டிட்டு போட்டு. இப்ப ஏன் 5000 ரூபா கொடுத்து ராணியக்கா சாரி எடுத்து கொடுத்துருக்காவளே? எதுக்குண்ணா இழுவ கிறுக்கா பிடிச்சிருக்கு? எதுக்கு இப்ப என்ன அடிச்சா? அதான் விடுங்க விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? பாடுன பாட்டே பாடிட்டு இருக்கிறிய. நீங்க மட்டும் 6000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க் போட்ட பிளவுஸ் போடலாம், அந்த பிள்ளை சாரி கட்டக்கூடாதா? அட கோம்ப, அவ சாரி கட்டினதுக்கு சொல்லல. ஆ இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு கட்டியாவளே, அதுக்கு நம்மள சொன்னேன். அதுக்கே இந்த நிலை நிக்கியா? சாரிக்கு உடைய கரை அவளே சும்மா இருக்கா, இவ வந்துட்டா எல்லாம் இவளுக்கு தெரிஞ்ச மாதிரி. எது சின்ன பொண்ணுங்க சாரி அது? தெரியாம சொல்லிட்டேனா? வாயில வந்ததை எல்லாம் அடிச்சு தள்ளிடணும். தான் பேசியதான் சரின்னு நினைக்க ஒரு ஆளு நீங்க மட்டும்தான்.
சரி விடு உமா.
பின்ன பாரு சின்ன பொண்ணு, அதை விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓவர் அதை பத்தியே பேசியிருந்தா கட்டு பாவமா ஆவாதா?
சரி விடுங்க ரெண்டு பேரும். நீங்க ரெண்டு சண்டை போடும்போது எப்படிமா இருந்து? பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பார்க்குது, அந்த மாதிரியாக இருக்கு.
இழுவ இதுதான் கேப்பு, நாலு அடியை வேற அடிச்சிட்டா. ஒரு அடியோட விட்டனேன்னு சந்தோஷப்படுங்க. வாயில வந்ததை பேசிட்டு இருக்குது. வா சின்ன பொண்ணு, ராணியக்கா கிட்ட போய் கூட்டத்தை பத்தி பேசணும் வாயேன்.
ஆ சரி போவோம். நாலு முடி வரையலா?
நான் ஒன்றும் இங்கே வரலம்மா. அப்புறம் அங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்டு என்ன போட்டு அடிச்சு சாத்தவா. நான் ஒன்றும் வரல. சின்ன பொண்ணு அது வரலன்னா கடைக்கட்டு, வா நம்ம போவோம்.
சரி உமா பின்ன வா.
இழுவ இப்ப எதுக்கு இந்த அடி அடிச்சா? ஏதோ பழைய பாக்கியெல்லாம் சேர்த்து வச்சு தந்த மாதிரில தந்துட்டா. வட்டாமல போவா, கவனிச்சுக்கிடி. என்ன லட்சுமி ஃபோன் பண்ணியிருந்தா? ஆமா ரணியக்கா, இது பார்வதிக்கு பிள்ளைய பார்க்க போலான்னு இருக்கோம் பார்த்துடுங்க. உங்க அண்ணனை வீடு தானே, நீங்களும் வரையலாக்கா? என்ன இன்னைக்கா? ஆமாக்கா, பிள்ளையெல்லாம் பெய்யாச்சு இல்லையா, போயிட்டு பிள்ளை வர மாதிரி வந்துருவோமா? அப்படியா? நீ முதல்ல சொல்லியிருந்தா நான் இவையில சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வேற ரேஷன் கடைக்கும் போனோம். சின்ன பொண்ணுங்க மாமியார் காலையிலே போயிட்டாவலாம், கார்டும் கொடுத்து விட்டேன் பார்த்துக்க. ஓ, நீங்க போன மாசம் மண்ணெண்ணெய் வாங்கல இல்லக்கா?
ம், இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு நினச்சேன். நீ வேணா போயிட்டு வா லட்சுமி, நான் இடையில ஒரு நாள் வரேன். அப்படியாக்கா? ஆமாம் லட்சுமி, செல்வியம் வரணும்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அதனால நீ போறேன்னா போயிட்டு வா, நிறைய சனம் வாங்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஆ, நான் இடையில ஒரு நாள் செல்வியை கூட போயிட்டு வரேன். ஆ சரி ராணி அக்கா, அதை உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வரேன். வள்ளி வரா. என்னக்கா? ம், என்ன ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறிய? பின்ன சண்டை போடவா சொல்லியா? பேசிட்டு தானே நிற்கும். என்ன வள்ளி இந்த பக்கம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. ஆமாக்கா, அது கொஞ்ச நாள் நான் என் மூளைக்கு வீட்டில் போய் நின்று பார்த்துருங்க. அவ சென்னையில் இருக்காளா, அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அது அங்கே போய் கொஞ்ச நாள் நின்றுட்டு வரேன். ம், ஓ அப்படியா, சரி சரி. நான் எங்கள் ஊரில் காணாத உடனே ஒருவேளை வேற எங்கேயும் போய் செட்டில் ஆயிட்டியான்னு நினச்சேன். பிள்ளைந்தாலே நல்லா இருக்காவளாமா? ஆ நல்லா இருக்கியாவாக்கா. இனி இந்த சனிக்கிழமை கிளம்ப வேண்டியதான் பார்த்துக்கிடுங்க. ஓ அப்படியா, சரி சரி. லட்சுமி அக்கா, கொஞ்சம் போல ரூபாய் இருக்கு, வட்டிக்கு ஏதாவது வேணுமா எப்படி? இல்லை வள்ளி, வேண்டாமா, தேவைப்பட்டுனா கேட்கேனா. ராணிக்கா உங்களுக்கு வேண்டாம் வேண்டாமா? வேண்டாமோ? நீங்கள் ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வாங்குவீன்னு தான் நம்பிக்கையில் வந்தேன். உங்களுக்கு வேண்டாமாக்கா? வேண்டாம் வள்ளி, தேவைப்பட்டுனா கேட்கணும்னா. வட்டியெல்லாம் கம்மிதாக்கா, 50,000 ரூபா போல இருக்கு. ம், 5 பைசா வட்டி தான். வேண்டாம் வள்ளி. சரிக்கா சரி, பின்ன போகிறேன். ஒருத்திகளுக்கு இந்த நாட்டில் பணம் தேவைப்படலையா? யார்கிட்ட கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு இருக்காளுவ. பாத்தியலாக்கா, 5 பைசா வட்டியாம். வந்தா அவ தேவைக்கு அதையே கேட்டா போயிட்டே இருக்கா பாருங்க. 5 பைசா வட்டி இதெல்லாம் ரொம்ப ஓவர் இல்லையா? எப்படி கேட்க பாரு.
என்னக்கா வள்ளி வந்துட்டு போனாங்கள இருக்கு, என்ன சொல்லிட்டு போறா?
அவ என்ன சொல்லுவா, கையில கொஞ்சம் போல பைசா இருக்கா, வட்டிக்கு வேணுமான்னு கேட்கியா.
வட்டிக்கா? வட்டிக்கு எவ்வளோ வட்டியோ?
5 பைசாயா வட்டி பாரா, எவ்வளோ ரூபாய் வச்சு வாங்கியேன்னு பாரா. என்னக்கா வள்ளி வந்துட்டு போறா? ஆமா, ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லார்ட்டையும் சொல்லி. எப்பா எப்பா அவள்கிட்ட 50,000 ரூபாய் இருக்கான், 5 பைசா வட்டியா வேணுமா? அப்படியா? என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம் இல்லையாக்கா? எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது பார்த்துக்கிடுங்க. காசு தேவைப்படுதா? நான் வாங்கிட்ட எதுவும் பேசல இழுவ. ராணியக்கா, வள்ளிக்கு ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா? எதுக்கு வசந்தி? ஆ, அவகிட்ட வட்டி அதிகம், எதுக்கு ஒரு இப்போ அவ்வளோ அவசரம்? எனக்கே நிறைய கடை இருக்குக்கா, சில விளம்பரம் நான் கையில் வச்சுக்கிட்டா இருக்கேன். எங்கடா எனக்கு அழலையே நீ பார்த்தேன், அண்ணா அழியா இல்லையா? வள்ளிக்கு நம்பர் ஒன்று யார்கிட்ட இருக்குன்னு தாங்கக்கா, நானே அவள்கிட்ட பேசியேன்.
ரொம்ப சீன் போடண்டான்னா நாலு முடி.
அவ்வளோ ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாளுக்கா, நீங்கள் நம்பர் தாங்க. சரி, வீட்டில் தான் ஒரு நோட்டில் எழுதி வச்சிருக்கேன், வா நம்பர் தாரேனா. ஆ சரிக்கா. ஏக்கா அப்போ நான் கிளம்பி என்னக்கா? ஆ சரி லட்சுமி, நானும் நம்பர் போய் வாங்கியக்கா. என்ன சின்ன பொண்ணு வசந்திக்கு இப்போ எதுக்கு இவ்வளோ ரூபா? ஆ வட்டி கிடக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. பார்த்துக்கிட்டேன்க்கா, இன்னைக்கு அத்தான் வரட்டு, இவ்வளோ கதைக்கு ஒரு முடிவு வைக்க. என்னத்துக்கு இவ்வளோ ரூபா? ம், தேவையே இல்லாமல் வட்டி கிடைக்க. அவன் நடிச்சுக்கிட்டு போறா, அவளுங்க நடிப்பை நீங்க நம்புங்க, நான் நம்ப மாட்டேக்கா. சரி பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.